வணக்கம். சின்னத்தை முடக்குவதன் மூலம் தேர்தல் ஆணையம் மோடியின் கைப்பாவையாக செயல்படுகிறது. ஜெயங்கொண்டத்தில் முத்தரசன் குற்றச்சாட்டு. எல்லோருக்கும் சம வாய்ப்பு அளிக்காமல் சின்னத்தை முடக்குவதன் மூலம் மோடியின் கைப்பாவையாக தேர்தல் ஆணையம் செயல்படுகிறது என சிதம்பரம் தொகுதி வேட்பாளர் திருமாவளவன் ஆதரித்து ஜெயங்கொண்டத்தில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் தலைவர் முத்தரசன் பேசினார். இனி விரிவான செய்திகள். அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டத்தில் இந்திய கூட்டணி சார்பில் சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் திருமாவளவனை ஆதரித்து இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் தேர்தல் பிரச்சார பொதுக்கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்தில் சிறப்புரையாற்றிய இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில தலைவர் முத்தரசன் பேசியதாவது: எடப்பாடி பழனிசாமி பாஜகவை விட்டு விலகிவிட்டதாக கூறுகிறார். நாடாளுமன்ற தேர்தலில் ஒருவேளை அதிமுக வெற்றி பெற்றால் எடப்பாடி பழனிசாமி யாரை ஆதரிப்பார்? இந்திய கூட்டணி பிரதமர் வேட்பாளரை ஆதரிப்பாரா அல்லது மோடியை ஆதரிப்பாரா? இதற்கு எடப்பாடி பழனிசாமி பதில் சொல்ல வேண்டும். நாங்கள் வெற்றி பெற்றால் சத்தியமாக மோடியை ஆதரிக்க மாட்டோம் என்று சொல்ல வேண்டும். கொள்கைக்காக போராடுகின்ற இந்திய கூட்டணி வெற்றி பெற வேண்டும். சிதம்பரம் தொகுதியில் எந்த சின்னத்தில் போட்டியிடுவது என்பது குறித்து தெரியாமல் இருக்கிறோம். இதேபோன்று பல கட்சிகளுக்கு சின்னம் ஒதுக்கீடு செய்யவில்லை. தேர்தல் ஆணையம் எல்லோருக்கும் சம வாய்ப்பு அளிக்க வேண்டும். ஆனால் தேர்தல் ஆணையம் மோடியின் கைப்பாவையாக செயல்படுகிறது. எங்களுக்கு பானை சின்னம் ஒதுக்கினாலும் சரி, ஒதுக்காவிட்டாலும் சரி, திருமாவளவன் தான் இங்கு வெற்றி பெறுவார். சின்னத்தை முடக்குவதன் மூலமாக எதிரிகளை வெற்றி பெறலாம் என்று நீங்கள் கனவு காண்பீர்கள், ஆனால் தோற்று போவீர்கள். இந்தியா கூட்டணி மகத்தான வெற்றி பெறும் என்றார். டி என் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ் பி ரவிச்சந்திரன்.
இருக்கிறார்கள். இங்கே சிதம்பரம் தொகுதியில் நாம் எந்த சின்னத்திற்கு வாக்கு கேட்பது என்று தெரியாமல் இன்றைக்கு நாம் இருக்கிறோம். இன்னைக்கு நான் காலையில பெரம்பூர்ல வந்த பொழுது பல இடங்களில் இருப்பா இருப்பா எழுதாம இருக்கிறாங்களே என்று சொன்னேன். கேட்ட கேட்டு திருப்பி நானே பதிலும் சொன்னேன், இன்னும் சின்ன ஒதுக்கல, அதனாலதான் எழுதாம இருக்காங்க, இல்லைன்னா அதை காட்டிலும் பல மடங்கு அதிகமாக எழுதி விடுவார்கள், ஏன்னா இது திமுக கூட்டணி என்று சொன்னேன். இன்னும் நம்மளால சின்னத்தை சொல்ல முடியல, சின்னத்தை சுவர்கள்ல வரைய முடியல. அதே மாதிரி மதிமுக சின்னம் இன்னும் கிடைக்கல. எனக்கு முன்னாடி பேசும்போது கூட இங்க சொன்னாங்க, இன்னொரு கட்சி தனித்து இருக்கிற கட்சி நாம் தமிழர் கட்சி, அந்த கட்சியை தொடர்ந்து விவசாய சின்னத்தில் தான் போட்டியிட்டது. அந்த கட்சிக்கு இந்த தேர்தலில் அந்த சின்னம் மறுக்கப்பட்டு விட்டது, அது வேறு ஒருவர் வாங்கி கொண்டார், ஆகவே உனக்கு இல்லை என்று தேர்தல் ஆணையம் தீர்ப்பு வழங்குகிறது. ஆகவே இது ஜனநாயகம் தானா என்கிற கேள்வி இதன் மூலமாக எழுப்பப்படுகிறது. எல்லா கட்சிகளுக்கும் சம வாய்ப்புகள் அளிக்க வேண்டும் இல்ல. தேர்தல் ஆணையம் என்பது மோடி அமைத்தது அல்ல.
இப்பொழுது நியமனம் செய்யப்பட்டிருக்கிற உறுப்பினர்கள் மோடி நியமனம் செய்யப்பட்ட உறுப்பினர். ஆனால் தேர்தல் ஆணையம் என்பது பொதுவானது, அரசியலமைப்பு சட்டத்தால் உருவாக்கப்பட்ட சுதந்திரமாக சுயேட்சையாக செயல்பட வேண்டிய அமைப்பு. அந்த அமைப்பு நாடாளுமன்ற தேர்தல், சட்டமன்ற தேர்தல்களை ஐந்து ஆண்டுக்கு ஒரு முறை ஜனநாயக முறையில் நடத்த வேண்டும். பாகுபாடு இல்லாமல், வேறுபாடு இல்லாமல், பாரபட்சம் காட்டாமல், கட்சி வித்தியாசம் இல்லாமல், ஆளுங்கட்சி எதிர்கட்சி என்கிற வேறுபாடு இல்லாமல் சுதந்திரமாக சுயேட்சையாக செயல்பட வேண்டும். அது இன்னைக்கு சுதந்திரமாக சுயேட்சையாக செயல்படுகிறதா என்று சொன்னால் இந்த சின்ன ஒதுக்கையில் இருந்து அது சுதந்திரமாக செயல்படவில்லை. மாறாக மோடியின் கட்டளையை ஏற்று செயல்படுகிற அமைப்பாக அது மாறி போய்விட்டது. கொள்கைக்காக உள்ள அணி. அவர் பாரதிய ஜனதா கட்சி விட்டு நான் விலகிட்டேன் அப்படிங்கிறாரு. ரைட்டு, விலகிட்டீங்க. சரி, ஏதோ ஒரு ரெண்டு இடத்துல நீங்க ஜெயிக்கிறதா வச்சுங்க, ஒரு யூகத்தின் அடிப்படையில் ஒரு ரெண்டு இடத்துல ஜெயிக்கிறீங்க, ஒரு ரெண்டு பேரும் உங்க கட்சியில சேர்ந்தவங்க எம்பி வராங்க, நீங்க யார் ஆதரிப்பீங்க? எடப்பாடி பழனிசாமி யார் ஆதரிப்பாரு? இந்தியா கூட்டணி பிரதமர் வேட்பாளர் ஆதரிப்பாரா அல்லது மோடியை ஆதரிப்பாரா? எங்கேயாவது ஒரு கூட்டத்துல எடப்பாடி பழனிசாமி இதுக்கு பதில் சொல்லணும். நாங்கள் வெற்றி பெற்றால் சத்தியமாக நாங்கள் மோடியை ஆதரிக்க மாட்டோம்னு சொல்லணும். சொல்லுவாரா? இந்திய வரைக்கும் மோடியை பத்தி பேசவே மாட்டேங்கிறாரா, பிஜேபி பத்தி பேசவே மாட்டேங்கிறாரா? இப்பயும் என்ன சொல்றாரு? நாங்க விலகிட்டா நாங்க விமர்சனம் எல்லாம் பண்றோம், அங்க பார்லிமெண்ட்ல கையை தூக்குவோம், தூக்கி சட்டங்களை நிறைவேற்றுவதற்கு எல்லாம் செய்வோம், இப்ப நாங்கள் எதிர்க்கிறோம் என்று வேடம் போடுகிறார்கள். நீ பானையை ஒதுக்கினாலும் சரி, மடக்க ஒதுக்கினாலும் சரி, இல்ல உடஞ்ச பானை ஒதுக்கினாலும் சரி, திருமாவளவன் தான் இங்கே வெற்றி பெறுவார். சின்னத்தை முடக்குவதன் மூலமாக எதிரிகள் வெற்றி பெறலாம் என்று கனவு காண்பீர்களே ஆனால் அந்த கனவு பகல் கனவாக முடியும் என்பதை இங்கே தெரிவித்து, வந்திருக்கிற தோழர்கள் அனைவரும் இன்றிலிருந்து மிக குறைந்த நாட்கள் இருக்கிறது.